வணக்கம் ஆரோக்கிய நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். சூர்யா வந்த வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ இன்றைக்கி அவங்க கிளம்புறாங்க. அப்படி என்னத்தை அவங்க வந்தாங்க, என்னத்தை கிழிச்சாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் கேட்பீங்க கமெண்டில். நான் சொல்கிறேன், வந்த வேலை நல்லபடியாக வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. சில ஆலோசனைகள் நடந்துச்சு. அதன் பிறகு செயல்பாடுகளில் வந்து நம்ம காட்டணும். அதுக்கப்புறம் வந்து என்ன நோக்கமாக அவங்க வந்தாங்களோ அந்த நோக்கம் முழுவதுமாக நிறைவேறிவிட்டது. கண்டிப்பான முறையில் சொல்கிறேன். இதை நான் விளையாட்டுக்கு சொல்லலை. சில பேர் சொல்லுவீங்க, ஆமாம் அவளை நீ எதுக்காக வர சொன்ன, எங்களுக்கு தெரியாதா அப்படி இப்படிம்பீங்க. நான் சொல்கிறேன், அவள் எதுக்கு வந்தாலோ அந்த வேலை கணக்கச்சிதமாக முடிஞ்சிச்சு. சரியா? இன்றைக்கி அவங்க கிளம்புறாங்க. காரணம், என்னால் தனித்து அந்த விஷயத்தில் செயல்பட முடியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க வந்தாங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கிறது நாங்கள் சொல்கிறோம். அது ஒரு பரம ரகசியம். பின்னால் அது உங்களுக்கு தெரிய வரும். சரியா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாவது, இப்போ சுமியை வந்து நேற்று பூரா நான் வந்து பார்க்க போகவே இல்லை. காரணம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். எப்படா நீ போவ, இங்கேயே இருந்தனா எப்படி போவ? நாங்கள் இங்கே இருந்த மாதிரி தான் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டோம். ஆனால் நாங்கள் எங்கெங்கே போனோம், என்னென்ன வேலைத்தனம் பண்ணோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். சரியா? நாங்கள் இது இது போக கடைசியாக ஒரு சின்ன முயற்சி, அது வந்து தோல்வியில் முடிஞ்சிருச்சு. என்னதுன்னா, ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் மீட்டை அரேஞ்ச் பண்ணணும். முக்கியமாக அவங்க வந்ததுக்கு காரணமே ப்ரெஸ் மீட். அதை கூப்பிட்டு எல்லா பத்திரிகைக்கும் ஒரு பேட்டி கொடுக்கணும். கண்டிப்பாக இந்த செட்டப் கிழவியோட அராஜகத்தை ஒழிக்கிறதுக்கும், ரெண்டாவது அவள் என்னென்ன தவறுகள் செஞ்சுருக்கா அதெல்லாம் வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்காகவும் தான் இந்த ப்ரெஸ் மீட்டே நாங்கள் ஏற்பாடு பண்ணினோம். கடைசி கட்ட நடவடிக்கையாக அதை வந்து நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம். அதுக்கு உண்டான காரணம் என்னங்கிறத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ரகசியங்கள் பல அதில் வந்து உடைக்கப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா அந்த செட்டப் கிழவியுடைய முக்கியமான ஆதாரம் ஒன்று நம்மக்கிட்ட சிக்கியிருக்கு. அது துருப்புச்சீட்டாக யாரை பயன்படுத்துச்சுங்கிறதும் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபிக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்குது. அதை நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் எங்கே கொடுக்கணுமோ நம்ம அங்கே கொண்டு போய் நம்ம கொடுத்து அதுக்குண்டான முயற்சிகளை நம்ம செஞ்சாச்சு. மற்றபடி இன்னையிலேருந்து வழக்கம் போல் எனது பணிகளில் நான் செயல்படுவேன். இப்போ என் பையனை கூப்பிட்டு போய் கையெழுத்து போடுறது, சுமி கூட நான் நேற்று ரொம்ப சுமியை மிஸ் பண்ணேன். அதாவது என்னையவே கூட்டு போகாமல் அவங்களா ஷாப்பிங் போனது. இவ்வளவு ஷாப்பிங் பண்ணவங்க எனக்குன்னு சொல்லி ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுக்காதது. அவங்களா சேலை கலெக்ஷன் அது இதுன்னு சொல்லி எடுத்து அச்சுவுக்கு எடுத்து அவங்க இப்போ இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க காசுனா அவங்க செலவு பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு உண்டான செலவை நான் தான் பார்த்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையில் அவங்க இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இதை மாற்றிக்கிறணும், நல்லது கிடையாது. ரெண்டாவது, உங்களுக்காக மூணு நாளைக்கு அங்கே ரூம் போட்டு கொடுத்த செலவு நாலாயிரத்தி ஐநூறுரூவா. இதுக்கு இதோடைய இப்போ பட்ஜெட்டு ஆறாயிரரூவா கேட்டாங்க வீக்கெண்டுங்கிறதுனால. நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் உங்களுக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்கேன். எனக்கு ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சட்டை எடுத்து கொடுக்குறதுக்கோ இல்லை ஏதோ ஒன்று வாங்கிக்கங்கன்னு சொல்கிறதுக்கோ உங்களுக்கு மனசு வரல. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் என் மேலே பாசம் வச்சுருக்கீங்கிறது இதிலேருந்தே தெரிஞ்சுக்கிறேன் நான். ரெண்டாவது, இன்னொரு முக்கியமான விஷயம், எங்கே நான் வந்து இந்த டைவர்ஸுங்கிற விஷயத்த திருப்பி கையில் எடுத்துட்டு வேணும் அப்படிங்கிற பயமும் பதட்டமும் சுமிக்கிட்ட வந்துருச்சு. அது நூற்றுக்கு நூறு நல்லா தெரியுது. என்ன தான் வந்து அவங்க கட்டின பொண்டாட்டியாக இருந்தாலும் இவர் எதாக இருந்தாலும் முக்கியமான விஷயம்னா சுமி சூர்யா கூட தான் போய் இவர் டிஸ்கஸ் பண்ணுறாரு, நம்மளை வந்து அதில் கண்டுக்கிறவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் சுமிக்கிட்ட நிறையா இருக்குது. ரெண்டாவது ஒரே ஒரு விஷயம் நான் உனக்கு சுமிக்கு மாத்திரம் நான் ஆழமாக சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் இருந்த சிக்கா வேறு, இனிமேல் இருக்க போகிற சிக்கா வேறு. உனக்கு டைவர்ஸு கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருந்த, ஆனால் அதுக்கு உண்டான எல்லா வேலைத்தனத்தையும் நீ பண்ணிட்ட. இப்போ முதற்கொண்டு இந்த ரூமுக்கு வந்து நான் சூர்யா வந்து ரெண்டு நாள் ஆச்சு, நான் உன்னைய கவனிக்காமல் விட்டுருந்தா ஏனோ தானோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்காம சூர்யாவே கதி, அவள் கவட்டையே கதி, கருப்பின் கவட்டையே கதி நீங்கள் சொல்லுவீங்களே, அந்த மாதிரி நான் கெ இருந்திருப்பேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் என்னுடைய குடும்பத்து மேலே தான் நான் எங்கே இருந்தாலும் என் கண்ணு முழுக்க அங்கே தான் இருந்துச்சு. அவங்க எங்கே போகிறாங்க வர்றாங்கன்னு சொல்லி அவங்க ரூமுக்கு போய் அவங்கள வாட்ச் பண்ணி ஷாப்பிங் பண்ணுறது, அவங்க போகிற வழியில் பூரா பின்னாலே நான் போனது, இதெல்லாம் அவங்களுக்கே தெரியாது. சூர்யா கூட கேட்டா, நீங்கள் எங்கே போகிறீங்க, இவ்வளோ நேரம் ஒரு மணி நேரம் ஆச்சு ஆளை காணோம் அப்படின்னோன்னா, இருப்பா வந்து சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நானே அதில் வந்து ஒரு ரகசியம் காத்தேன். என்னங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட உடச்சி விட்றேன். அவங்க எங்கே தான் தனிமையில் அவங்க ரெண்டு பேரும் ஷாப்பிங் போனாலும், துணிமணி எடுக்கவோ சேலை வாங்கவோ எங்கே போனாலும் நான் அவங்களுக்கு பின்னால் ஒரு மூன்றாவது கண்ணாக அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். அது தெரியுமா? இது சுமிக்கும் தெரியாது, என் மகனுக்கும் தெரியாது. ஏன்னா அவனுக்கு அவனுக்கு இந்த மாதிரி தாக்கப்பட்டான் பார்த்தீங்களா, அப்போவே வந்து அவன் மேலே வந்து நான் ஒரு சுதாரிப்பாக ஒரு கண்ணு வச்சுட்டேன். இதில் வந்து என் மனைவி வேறு, ஒரே நேரத்தில் குடும்பத்தில் ரெண்டு பேரையுமே தாக்கிறதுக்கு முயற்சி நடக்கலாம். அதனால தான் சூர்யா கிட்ட கூட சொல்லாமல் நானே அவங்கள ஃபாலோ பண்ணி எங்கெங்கே போனாங்களோ அவங்களுக்கே தெரியாமல் பக்கத்தில் அவங்க ஒரு ஜவுளி கடைக்குள்ளே போனாங்கன்னா வெளியில் டீ கடையில் நின்று டீ குடிக்கிறது, இல்லை வேறு ஏதாவது அவனுக்கு சட்டை வேறு ஏதாவது அவங்களுக்கு ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வாசலில் கடை வாசலில் நின்று அவங்களுக்கே தெரியாமல் ஒளிஞ்சிருந்து சிகரெட் அடிச்சுக்கிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவங்க கண்ணிலே படாமல் அவங்கள வாட்ச் பண்ணேன். ஏன்னா என் குடும்பத்து மேலே எனக்கு அக்கறை இருக்குது. பல பேர் நீங்கள் என்னை நினைப்பீங்க, என்னடா இவன் பொண்டாட்டி பிள்ளைகளை அங்கே விட்டுட்டு இங்கே இருக்கான்னு. நான் தான் முதல்ல சொன்னேன்ல, அவங்க எங்கே போகிறாங்க எங்கே வர்றாங்கங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லு நான் தான் வாட்ச் பண்ணியிருக்கேன். அவங்கள ரெண்டு பேர் ஃபாலோ பண்ணதையும் நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். அது யாருங்கிறத நான் இப்போ சொல்ல மாட்டேன். கையும் களவுமா அதை காவல்துறையிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அவங்கள பிடிச்சி கொடுக்கும்போது அது யாருங்கிறது டீட்டெயில் வெளியே வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த சுச்சுவேஷனில் நான் எடுத்திருக்கிற முடிவு டைவர்ஸ். ஏன்னா என்னை மூணு நாளாக அவங்க மதிக்கலை, ஒரு எட்டு கூட என்னை கூப்பிடலை, சாப்பாடு வாங்கி கொடுத்தா சாப்பிடலை. ரெண்டாவது அவங்களா தான் தோன்றித்தனமாக போய் சாப்பாடை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. ரெண்டாவது நேற்று கூட மெர்சிமா வந்து மத்தியான சாப்பாடு காமாட்சி ஹோட்டலில் சாப்பாடு போட்டாங்க. அதை மாத்திரம் தான் நான் கொண்டு போய் கொடுத்தேன். அதுவும் அவங்க போட்டாங்கங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அதை சாப்பிட்ருக்காங்க. நேற்று நைட்டு கூட நான் ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறதுக்கு சப்பாத்தி வாங்கிட்டு போய் அவனுக்கு சின்னவனுக்கு இந்த எறா பிடிக்குமேன்னு சொல்லி எறா கிரேவி சப்பாத்தி எல்லாம் வாங்கிட்டு போய் கொண்டு போய் கொடுக்குறேன். என் கண்ணு முன்னாலே எடுத்து அந்த கேரி பேக்கோட தூக்கி குப்பையில் வீசிட்டா சுமி.
என்னை அவமானப்படுத்துறது என் மகன் அதான் உனக்கு தான் வேணாம், சரி விட்டுரு பரவாயில்ல. அவன் என்ன பண்ணான், பச்சை மண், சரி அவன் ஏதாவது கேட்குறான்னு சொல்லி இவ்வளோத்துக்கு அவன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் நான் வாங்கிட்டு போகிறேன். இது சூர்யாவுக்கு கூட தெரியாது. நான் சரி ரெண்டு சப்பாத்தியும் கிரேவியும் சாப்பிட்றா, அவனுக்கு மீன் அந்த எறா கிரேவினா ரொம்ப பிடிக்கும்னு வாங்கிட்டு போகிறேன். ஏன் முன்னாலே என்னை அலட்சியப்படுத்துகிற மாதிரி தூக்கி குப்பையில் தூக்கி வீசிச்சு, உன் சாப்பாட்டை எடுத்துகிட்டு குப்பையில் போடு, உன்னை யார் இப்போ நாங்கள் அங்கே வர சொன்னா அப்படின்னு சொல்லி ஏளனமான பேச்சுக்கள். உங்கள் முன்னால் நான் சொல்கிறேன் நண்பர்களே, என் தங்கச்சிகளே, உங்கள் முன்னால் பேசுகிற சுமி வேறு, ஆனால் திரைக்கு பின்னால் அதோடைய இன்னொரு பக்கம் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் யாருமே பார்க்கல. நான் ஏன் இருபது வருஷம் வாழ்ந்தவன் இப்போ இந்த அஞ்சு வருஷமாக நான் வாழவே மாட்டேன்னு சொல்லி எவ்வளவு தான் சுமி என்னை வந்து முயற்சி பண்ணி என் கூட வாங்க, குடும்பம் முக்கியம் பேரை முக்கியம்னு சொன்னாலும் நான் போக மாட்டேங்கிறேன்னா சுமியோடைய அரக்கத்தனமான மூர்க்கத்தனமான அந்த தாக்குதல், இந்த அன்னைக்கு கூட என்னை கையில் வந்து கடிச்சு வச்சது, இது போக அவங்க பேசுகிற பேச்சுக்கள், கடித்தா கூட அந்த காயம் ஆறிடும். ஆனால் மனசால் நான் வந்து எவ்வளோ காயப்பட்டிருக்கேன் தெரியுமா? கெட்ட கெட்ட வார்த்தைகள் உங்கள் முன்னாலே லைவில் ஒவ்வொருத்தவங்களையா வந்து நீ வந்து உன் புருஷன் வந்து அப்படி பண்ணவன், இவன் உன் நீங்கள் வந்து சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவளுக்கு பூராமே வந்து கூட்டி கொடுத்தவளுக இன்னும் என்னென்னமோ பேசி வார்த்தைகளை விடுற பொம்பளை என்னைய எப்படி பேசுங்கிறத நீங்கள் யோசித்து பார்க்கணும். இதே நிலமை தான் எனக்கும். ஒரு கமாண்டு போடுற உங்களுக்கே இந்த கதினா, நான் வந்து சூர்யா சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற உங்களுக்கே இந்த கதினா, சூர்யா கூடவே இருக்கிற எனக்கு என்ன கதியாக இருக்கும்? நீ என் உயிருக்கு எப்போனாலுமே அங்கே இருந்தால் எனக்கு ஆபத்துங்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்னை மூர்க்கத்தனமாக தாக்குறது, கடிக்கிறது, அந்த நாயை விட கேவலமான செயல்களை ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து சுமிக்கு வந்து கைவந்த கலை. இது இன்றைக்கி நேற்று இல்லை, கடந்த இருபது வருஷமாக நான் அதை அனுபவிச்சிட்டேன். இப்போ அதெல்லாம் வேணாம், நிம்மதியான வாழ்க்கை வாழணும், வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, அதையும் சந்தோஷமாக வாழணுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் எவ்வளோ பிரச்சனைனாலும் நான் சூர்யா கூடவே இருக்கேன். இந்த நான் கூப்பிட்டேன், எவ்வளவோ சத்தியம் பண்ணியிருந்தா சூர்யா, திருச்செந்தூர் முருகன் மேலே சத்தியமாக நான் எனக்கும் இனிமேல் அவங்க குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் இனிமேல் போக மாட்டேன், அவன் பிரச்சனையை அவன் பார்த்துக்கிறட்டும், சிக்குபாய்க்காக வேணால் நான் வருவேன், அவன் குடும்பத்துக்காக வரமாட்டேன்னு சொன்னவ நான் சொன்ன ஒரு ஒத்த வார்த்தை, நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு பஸ் ஏறினா பார்த்தீங்களா, அவள் தான் உண்மையான வந்து ஒரு எனக்காக இருக்கிற ஒரு ஜீவன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு கையில் வச்சுருக்கிற ஏடிஎம் கார்டை கூட என்கிட்ட கொடுத்தா நான் ஏதோ அதில் என்னமோ அள்ளி செலவு பண்ணி நான் ஏதோ வந்து இந்த இந்த சொல்லுவா பாருங்கள், கூத்தியாளுக்கு நீ செலவு பண்ணிடுவ அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவா பாருங்கள், இந்த கதையாக நான் அந்த கதைக்கே போக மாட்டேன். எங்களுக்குன்னு சொல்லி செலவு பண்ணுறதுக்கு காசு இருக்குது. சூர்யா அவன் என்ன பிச்சைக்காரியா? அவகிட்ட பணம் இல்லையா? அவன் நினச்சா இப்போ நினச்சா அந்த நகை எல்லாம் வச்சுருக்கா, உனக்கு இன்னும் என்ன வேணும் சொ சொல்லுச்சுக்கா, நீ சம்பாரித்து கொடுத்தது உன்னுடைய வருமானம், நீ எனக்காக செஞ்ச, உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் செய்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொல்கிற சூர்யா தான் என் கூட இருக்கா. ஆனால் எவ்வளோ வந்தாலும் ஐயோ அதை கொடுத்துட்டா அவர் செலவு பண்ணிடுவாரோ, அவர் வந்து நம்மளுக்கு வந்து அப்படின்னு சொல்லி நினைக்கிற சு சுமி கிடையாது. ரைட்டா? உங்கள் ரெண்டு பேரையும் நான் வந்து எடை போட்டு பார்த்துட்டேன். நான் பணத்துலேயும் சரி குணத்துலேயும் சரி ரெண்டுலேயுமே சூர்யா ஒரு மகாலட்சுமியாக தான் நடந்திருக்கா. நீ வந்து ஒரு மட்டமான செயலில் தான் நீ போயிருக்க. இப்பயும் சொல்கிறேன், உனக்கு என்ன வேணும் நீ செய், கேட்குறத நான் செஞ்சுட்டு நான் இந்த நிறைய யோசனை பண்ணி பார்த்துட்டேன். என்னைய மதிக்காத சுமி இனிமேல் எனக்கு தேவை கிடையாது. ஒரே வார்த்தை. இதுக்காக வந்து சூர்யா உன் கூட மூணு நாளாக கூட இருந்துட்டா, அவள் உனக்கு தூபம் போட்டுட்டா, தலையண மந்திரம் ஓதிட்டா, அதனால தான் நீ இப்படி வந்து மாற்றி பேசுகிற. இவ்வளவு நாள் வரைக்கும் சுமி சுமின்னு இருந்தவன் மூணே நாளில் வந்து உன்னை என்ன பண்ணா, மயக்கிட்டாளா? கிடையவே கிடையாது. நான் நடந்த விஷயங்களை பூரா நான் பார்க்குறேன். இப்படி இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போது பொண்டாட்டி பொண்டாட்டி ஸ்தானத்தில் நடக்கலை. ஆனால் வந்தவ அதுக்கு உண்டான எல்லா ஸ்தானத்தையும் அவள் பறிச்சுக்கிறல, அவளுக்குன்னு சொல்லி உரிமையாக எடுத்துக்கிட்டா. இதுதான் உண்மை. நான் சொல்கிறது சில பேருக்கு கசப்பாக இருக்கலாம். என்ன அது இவளை வச்சுக்கிட்டே சூர்யாவை வச்சுக்கிட்டே வந்து சுமியை அண்ணியை வந்து நீங்கள் இப்படி பேசுகிறீங்க வைக்கிறீங்க, எல்லாம் காரணமாக தான். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க. இது வரைக்கும் என் பேச்சை இது நான் வா வாழ்க்கையில் எவ்வளவோ தடவை பல விஷயங்களை சொல்லியிருக்கேன், இப்படி நடக்காத, இப்படி போகாத, இப்படி பேசாதன்னு. இது வரைக்கும் நான் சொன்னது எதையுமே ஒன்றை கூட உருப்படியாக கேட்டு நடந்ததா சுமிக்கு சரித்திரமே கிடையாது. ஆனால் சூர்யா பொறுத்த வரைக்கும் நான் இதை செய்யாதன்னா செய்ய மாட்டேன். இப்பயுமே இந்த மூணு நாளாக நான் இப்போ இங்கே இருக்காளே, ஏதாவது குடிச்சிட்டு இல்லை லைவ் போடுறாளா, இல்லை ஏதாவது வார்த்தைகளை தகாத வார்த்தைகளை விடுறாளா, இல்லை ஏதாவது போதையில் பெணாத்துறாளா, ஒன்றுமே கிடையாது. நேற்று நைட்டு கூட லைவ் போட்டாங்க, ஜாலியாக கலகலப்பாக நாங்கள் ஒரு மணி நேரம் பேசினோம். ஆறு மணி லைவு நேற்று இங்கே போட்டேனே, உங்களுக்கு எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. இதே அதுக்கு மொதல் நாள் சுமி கூட உட்காந்து போட்டேனே, எவ்வளோ பேர் வெறுத்தீங்க. சுமி பார்த்தாலே எங்களுக்கு இரிட்டேட்டிங்காக வருதுனே, வார்த்தைக்கு வார்த்தை ஊடால ஊடால பேசுகிறாங்கண்ணே, மன உளைச்சல் ஆகுதுன்னு சொல்லி தான் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் அதே சூர்யா என்ன பண்ணா, என் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தா. நானாக வார்த்தைகளை கூப்பிட்டு, எப்பா என்னப்பா பண்ணுற, நீ ஹெட்ஃபோனை எடுப்பா, பேசுப்பா கலகலப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லி ஒருத்தவங்க பேச தூண்டணும். சே அவங்க நம்மக்கிட்ட பேசுனா நல்லா இருக்குமே நினைக்க வைக்கணும். ஒருத்தவங்க பேசினாலே எரிச்சல் வர்ற அளவுக்கு பண்ணக்கூடாது, ரைட்டா? சூர்யாவை பொறுத்த வரைக்கும் நானாக கூப்பிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய அந்த ஒரு இது, ஏதாவது நான் ஒரு காமெடி பண்ணேன்னா அதை ரசிப்பாங்க. நான் பேசும்போதே ஸ்பாட்லேயே வந்து சிரிக்கிறது, நான் எவனாவது என்னையை ட்ரோல் பண்ணான்னா அவனுக்கு திருப்பி நான் கவுண்டர் கொடுக்கும்போது பழையபடி அவங்க அதுக்கு ஒரு ஸ்மைல் பண்ணுறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து சுமி இது சூர்யாவை கூட பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு நான் லைவ் போடுறேன். எனக்கு பிரச்சனை இல்லை. எல்லா வகையிலையும் எனக்கு யூடியூப்பில் ரீல்ஸு, ஷார்ட்ஸு, அது போக நாங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஃபேராக இருந்தோம், இப்போ இருந்துக்கிட்டு இருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த சுமி வந்ததுக்கு அப்புறம் தான் இதில் எல்லாத்துலேயுமே மாற்றம் ஆச்சு. இது வரைக்கும் சிக்கா சூர்யானா அது ஒரு பெஸ்ட்டு ஜோடி அப்படிங்கிறத தான் உங்கள் முன்னால் நாங்கள் நிரூபிச்சுட்டு வந்திருக்கோம். நேற்று முதற்கொண்டு பாண்டிச்சேரி பீச்சில் போய் ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லாம் போட்டோம், எவ்வளோ பேர் ரசிச்சிங்க. அதுக்கு மொதல் நாள் மீன் சாப்பிட்ற மாதிரி வீடியோ போட்டோம், எவ்வளோ பேர் ரசிச்சிங்க. இதுதான் எங்களுடைய வாழ்க்கை. இப்படித்தான் நாங்கள் போய்கிட்டு இருந்தோம் இந்த சுமிங்கிற ஒரு ஆள் வராமல் இருக்கிற வரைக்கும். ஆனால் இது வந்ததுக்கப்புறம் தான் என் பேரையும் கெடுத்து சூர்யா பேரையும் கெடுத்து என்னமோ இந்தம்மா தான் வந்து உலகத்திலேயே பெரிய ஒரு ஒன்றே லட்ச ரூபா ச சப்ஸ்கிரைபரை வச்சுருக்க, இதை வச்சுக்கிட்டு நீ போடுற ஆட்டமும் அளப்பறையும் இதே நினச்சிருந்தா உன்னைய மாதிரி நாலு மடங்கு அஞ்சரை லட்சம் பேர் வச்சுருக்கா சூர்யா. அவள் எவ்வளோ தலக்கணத்தோடு ஆடணும். வர வர சுமிக்கு ரொம்ப தலக்கணம் ஓவர் ஆயிருச்சு. பார்க்குற உங்களுக்கும் தெரியுது, எனக்கும் தெரியுது. இது நிலைக்காது. ஓ நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு நல்லது நடக்கும். சுவர் இருந்தால் தான் சித்திரம். உன்னை எல்லா விஷயத்துலையும் மறைமுகமாக நாங்கள் காப்பாற்றிக்கிட்டு இருக்கோங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனால் அதை நீ புரிஞ்சுக்கிறாம என்னமோ நீ தான் பெரிய ஆள் மாதிரியும் உன்னால தான் எல்லாம் நடக்குதுங்கிற மாதிரியும் நான் இல்லாட்டினா இவங்க ரெண்டு பேருமே இல்லைங்கிற மாதிரி இப்போ வர வர மீடியாக்குள்ளே வே வேறு மாதிரி ஒரு கருத்தை வந்து நீ வந்து எதிர்மறை கருத்தை வந்து திணிக்க ஆரம்பிச்சிட்ட. இது நல்லதுக்கே கிடையாது. எங்களை வச்சு தான் நீ வந்த, உன்னைய வச்சு நாங்கள் கிடையாது. எங்கள் ரெண்டு பேருக்கும் தனித்திறமை இருக்குது. உனக்கு ஒரு மண்ணும் கிடையாது, ஒரு மசுரும் கிடையாது. அதை முதல் நீ நல்லா யோசிச்சுக்க. இன்றைக்கி நீ பேசுகிற ஒவ்வொரு பேச்சுக்கும் பின்னணியில் நாங்கள் இருக்கோம். அந்த வருங்க பள்ளி கத்துது. பள்ளியா கவுளியாது அணிலா? சரி, ஏதோ ஒன்று. அது ராமருக்கு பிடிச்ச
ராமருக்கு பிடிச்சது அணில். கடவுளோட.
மறு உருவம், ம க கடவுளுடைய தூதர்.
ம். ஆமா.
ஆமாம், அனுமாருக்கு அடுத்து அணில் தான் தூது போச்சான். அந்த மாதிரி தூது போன அணிலே இங்கே பாருங்க கவுளி கத்துற மாதிரி குச்சு குச்சுன்னு கத்துது. ஆக நான் சொன்னதெல்லாம் வந்து நீ புரிஞ்சு நடந்துக்க. இப்பயும் சொல்கிறேன், என் மகன் இங்கே இருந்து அவன் கூட இருக்கிற வரைக்கும் நான் உங்கள் குடும்பத்தோடு இருப்பேன். இதை தாண்டி நான் மதுரைக்கு வந்ததுக்கப்புறம் என்னுடைய உண்மையான முகத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நீ உன்னுடைய உண்மையான முகத்தை மீடியாவில் காட்டிட்ட. இனிமேல் என்னுடைய முகத்தை நீ பார்ப்ப, பார்க்க போகிற. பார்த்ததுக்கப்புறம் அதோடைய விளைவுகள் என்னங்கிறத மக்கள் பரபரப்பாக பார்ப்பாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாய்.